Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. Deepavali பலகாரம் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ரவை பணியாரம் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதிரசம் முறுக்குக்கு அடுத்தபடியாக எல்லார் வீட்லேயும் செய்கிறது இந்த ரவை பணியாரம் தான். நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக ஓரங்கள்லாம் மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் தீபாவளி அன்றைக்கி காலையில் கூட செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் வேலை தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு மெயின் பொருள் பார்த்திங்கன்னா ரவை தான். அதனால் ரவை எந்த கிண்ணத்தில் நம்ம அளக்குறோமோ அதே கிண்ணத்துலேயே மைதா மாவு, சர்க்கரை இது எல்லாமே அளக்கணும். கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த பவுலில் ஒரு பவுல் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத ரவையாக இருந்தால் லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த ரவையை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சுருவோம். ஏன்னா மொத்தமாக நம்ம மைதா எல்லாம் சேர்த்து நம்ம ஊற வைக்கலாம். அப்போ நமக்கு தண்ணியோட அளவு தெரியாது. அதனால் முதல்ல இந்த ரவையை ஊற வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே இழுத்து நல்லா சாஃப்டாக ஊறி நிற்கிது. இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோம் இல்லையா, இப்போ ஒன்றே கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறலாம். மாவை நல்லா ஜலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ண அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை சேர்க்கணும். ஒரு கிண்ணம் சர்க்கரை சேர்க்கும்போது நல்ல இனிப்பு தூக்கலாக இருக்கும். நீங்கள் சர்க்கரை கம்மியாக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேங்காய் பால் ஊற்றி தான் நம்ம கலக்க போகிறோம். அதனால் சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய், பெரிய தேங்காவாக இருந்தால் ஒரு அரை மூடி தேங்காய் போதும். அதை நல்லா அரைச்சிட்டு கெட்டியாக திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேணாம், நமக்கு வந்து தேங்காய் பால் கம்மியாக தான் செலவாகும். அதனால் திக்கான பாலாக எடுத்துக்கலாம். இப்போ இதில் முதல்ல பாதி பால் மட்டும் சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்த்துற வேணாம். சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சர்க்கரையிலுமே தண்ணி விடும். நம்ம மொத்தமாக தண்ணி சேர்த்துட்டோன்னா ரொம்ப நீர்த்து போன மாதிரி ஆகிடும். அப்புறம் நம்ம அள்ளி எண்ணெயில் ஊற்றும் போது பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து கலந்து தான் அந்த தேங்காய் பாலை சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக, தோசை மாவை விட கொஞ்சம் கட்டியாக அதை நம்ம கரைக்கணும். இப்போ இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க, கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தெரியும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, நான் சீனியும் ஏலக்காயும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு நான் வந்து சோடா உப்பு சேர்க்குறேன். அது வந்து உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு விரல் சேர்த்து பிடிச்சா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நம்ம முழுசாக சேர்க்கலை, மிச்சம் நான் வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவை பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை ஊற விடுவோம். அப்போ தந்து தண்ணி பற்றாமல் இருந்துச்சுன்னா நம்ம இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க சீனி, ரவை இது எல்லாமே நல்லா ஊறி எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அதை பார்த்துட்டு நம்ம மிச்ச தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நம்ம கரைச்சாச்சு. இதை மூடி போட்டு வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது கால் மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு ரெடியாக இருக்குது. நான் கலந்து பார்ப்போம். கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்னா இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தாலும் ஹார்டாக இருக்க மாதிரி ஆகிடும். அதனால் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெயில் ஊற்றினோடனே பிரிஞ்சு போயிடும். அதனால் கரெக்டான அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உடனே நம்ம வந்து பணியாரம் சுட ஆரம்பிக்கலாம். இப்போ எனக்கு வந்து மாவு கரெக்டாக இருக்குது. ஊற்றுனா இது போல் பிரியாமல் வரணும். மெதுவாக நம்ம ஊற்றிக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் சூடு பண்ணிட்டேன். அதே மாதிரி எண்ணெய் வந்து ரொம்ப சுட தேவையில்லை. லைட்டாக எண்ணெய் சூடானாலே போதும். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் இது வந்து கருகாமல் உள்ளே வரைக்கும் நல்லா வெந்து வரும். ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கணும். அப்படின்னா இது வந்து அப்படியே அடுப்பு சிம்மிலே வச்சு வேக வச்சா தான் அது போல் இருக்கும். பாருங்கள், இப்போ தன்னாலேயே நல்லா புஸ்ஸுன்னு வந்துருச்சு. லைட்டாக அப்படி எடுத்து விட்டிங்கன்னா திரும்பிக்கிறோம். அப்படியே இது போல் எடுத்து விட்டுக்கோங்க. தனியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். நல்லா செவக்க வேக விடுங்க. ஓரங்கள் பூரா மொறு மொறுன்னு ஆகிட்டு உள்ளே ஃபுல்லாக நல்லா பஞ்சு மாதிரி செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது போலவே ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நம்ம எடுக்கலாம். நீங்கள் அகலமான பேன் மாதிரி வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக கூட நீங்கள் சுட்டு எடுக்கலாம். மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதனால் தனித்தனியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு ஊற்றுங்க. பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ இன்னொன்று உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். கரண்டியை வச்சுட்டு மெதுவாக ஊற்றுங்க, பிரியக்கூடாது. மாவு கரெக்டான பதத்தில் தான் பிரியாது. இப்போ ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ இது தன்னாலே உப்பி தன்னாலே மேலே எலும்பி வரணும். அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள் எப்படி புஸ்ஸுன்னு வருது. அதுவாகவே திரும்பிக்கும். திரும்பலைன்னா நீங்கள் லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வெந்ததுக்கப்புறம் இதை எடுக்கணும். இந்த மாவு ஃபுல்லாக சுட்டு முடிக்கிற வரைக்குமே நீங்கள் வந்து அடுப்பு சிம்மிலே தான் வச்சுக்கணும். அடுப்பை வந்து ஏற்றி ஏற்றி இறக்கக்கூடாது. ஏன்னா நம்ம சீனி தான் கலந்துருக்குறோம். ரொம்ப நம்ம ஏற்றி ஏற்றி இறக்கணுன்னா ஒன்று கருகி போயிடும், இல்லைனா வேகாமல் போயிடும், இல்லைனா பிரிஞ்சு போயிடும். எண்ணெய் கண்டிப்பாக அதிக சூடாக இருந்துச்சுன்னா இந்த மாவு ஊற்றுனோன்னே பிரிஞ்சு போயிடும். அதனால் கடைசி மாவு சுட்டு எடுக்கிற வரைக்குமே அடுப்பு சிம்மிலே வச்சு சுட்டு எடுங்க. சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா ரெண்டு மூணு போட்டு எடுக்கலாம். பெருசு பெருசாக போட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா மாவையும் சுட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ எல்லா மாவுலையுமே நம்ம பணியாரம் சுட்டு எடுத்தாச்சு. ஓரங்கள்லாம் எப்படி மொறு மொறுன்னு நடுவில் சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்குதுங்க. நிறைய தீபாவளி ரெசிபி நம்ம சேனலில் இப்போ கொடுத்துக்கிட்டு வரோங்க. முறுக்கு மாவு எப்படி அரைக்கிறது, அதிரச மாவு எப்படி சேர்க்கறது, லட்டு, மைசூர் பாக், இப்படி நிறைய ஸ்வீட் ரெசிபியாக நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ஃபெஸ்டிவல் ரெசிபீஸ், முறுக்கு ரெசிபீஸ் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக தீபாவளிக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பணியாரத்தை பிச்சு பார்ப்போம், எந்த அளவுக்கு எப்படி சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஈஸியான முறையில் செய்யக்கூடிய ரவை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.